கேரளா பொண்ணு பார்த்தோம்னா அது சுடுதண்ணியவே குடிச்சிட்டு இருந்திருக்கு ஒரு 6 மாசமா.
மீன்ஸ் இவங்க ஒரு வேளை பைப்போலராக இருந்திருக்கு. பைப்போலார் அப்படின்னா தன்னுடைய எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்.
ஓகே ஓகே ஓகே. அது பாட்டுக்கு யூடியூப் பார்த்துட்டு ஹாட் வாட்டரை குடிச்சிருக்கு. ஒரு குழந்தையே இல்லை இப்போ, அந்த குழந்தையே இப்போ இல்லைங்கிறது இருக்குல்ல.
சோசியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு நம்ம எடுத்துட்டு போகுது. இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயமே சோசியல் ஸ்டேட்டஸாக சேர்ந்துருக்கு. நான் வந்து ஒரு பையன் அப்படின்னா ஒரு 65 kg, பொண்ணு அப்படின்னா ஒரு 40 kg, 45 kg இப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சோசியல் ஸ்டேட்டஸ் ரெகக்னைசேஷன் கிடைக்குங்கிற மாதிரியான.
கையை வச்சு அவங்களே சாப்பிட்டா கூட வாமிட் எடுத்துடுறாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
ஜிம்முக்கு போனால் ஒரு மாசத்துல வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம்னா நம்ம என்ன செய்யணும்னா உடனே உடனே எனக்கு ஒரு ரேப்பிடான ஒரு சொல்யூஷன் வேணும். அதுக்கு என்ன சொல்யூஷன்னா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அதை வாந்தி எடுக்கணும். இப்போ நீங்கள் உடம்பு வாக வந்து கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நீங்கள் 3 மாதம் ஜிம்முக்கு போனீங்கன்னா கொண்டு வந்துட முடியும். ஆனால் சமயோஜித புத்தியா திறமையா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், வீரமா இருக்கிறதுங்கிறது வேற, ஃபிட்டா இருக்கிறதுங்கிறது வேற. மனித இயல்பே என்னன்னா எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய மனசு எப்படிப்பட்டதுங்கிறது பாக்குறது தான். இதுதான் மனித இயல்பு. ஆனா மனிதனுடைய இயல்புக்கே சம்மந்தம் இல்லாத சில ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் Psychologist Rajkumar Pandian இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சமீபத்துல கேரளால ஒரு டீனேஜ் கேர்ள் வந்து சாப்பிடுறது அப்படியே அது ஒரு சைக்காலஜிக்கல் டிசார்டர் மாதிரி இருந்து சாப்பிடாமலேயே பட்னியாவே இருந்து இறந்து போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பார்த்தோம். அதுக்கு பேசிஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்ற ஆசையில அவங்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்றாங்க. நமக்கே இப்போ டயர்டா இருக்குன்னா எப்படியும் ஏதாவது சாப்பிட்ருவோம். நம்மளை மீறியே வெயிட் லாஸ் என்னதான் எதுவாக இருந்தாலும் நம்ம உடம்பு உருக்குது அப்படின்னா நம்ம அதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். பட் இதுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் டிசார்டர்னால அவங்க சாகுற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்றாங்க. அது என்ன டிசார்டர், அது ஏன் அப்படி ஆச்சுன்னு சொல்லுங்க.
பொதுவாக சைக்கலாஜிக்கல் டிசார்டர்னே வந்து 2 கேட்டகரியாக இருக்குது. ஒன்று வந்து எக்ஸ்ட்ரீமாக ஒரு விஷயத்தை வந்து அப்சஷனாக வந்து பயங்கரமாக அதை எடுத்துக்கிறது. இன்னொரு விஷயம் எக்ஸ்ட்ரீமாக அதை வந்து அவாய்ட் பண்ணுறது. இப்போ நாம் எப்படி இருப்போம்னா கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருப்போம்.
ஓகே.
அதாவது நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய பயாலாஜிக்கல் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருப்போம். Which means நமக்கு ரொம்ப பசிக்குதுன்னா நம்ம வந்து சாப்பிடுவோம். அதே மாதிரி அவங்களுக்கும் பசிக்கும். ஆனால் வந்து அவங்க சாப்பிடாம வந்து அதை ஸ்டாப் பண்ணுறாங்க, அதை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது அனரெக்சியா நெர்வோசா அப்படின்னு சொல்கிற ஒரு ஈட்டிங் டிசார்டர் ஓரியன்டான ஒரு விஷயங்கள் தான். Which means இவங்களுக்கு இந்த சமுதாயம் தன்னை என்ன நினச்சிருமோ, முக்கியமாக சமுதாயம் எடுத்தவொடனே எதை பார்க்குது, இந்த பாடியை பார்க்குது. இந்த பாடி இமேஜுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பாடி இமேஜை பொறுத்த வரைக்கும் தின்னா இருந்தால் மட்டும்தான் I am very fit to this society, சொசைட்டிக்கு நான் ஃபிட்டாக இருக்கணும்னா தின்னா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே உருக்கிக்கிட்டு வெறும் ஒரு சோசியல் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக இந்த அளவுக்கு போகக்கூடிய ஒரு மனநிலைமைக்கு பேர் தான் வந்து இந்த அனரக்சியா டிசார்டர்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள். இந்த ஒரு விஷயங்களை இதனுடைய வெளிப்பாடாக தான் வந்து இவங்க பயங்கரமாக எக்ஸ்ட்ரீமாக வந்து சாப்பிடாம இருந்து கடைசியாக அவங்க இறந்து போயிருக்காங்கிறது நமக்கு தெரிய வருது.
இல்ல இன்னொன்னு கூட சொல்றாங்க, கையை வச்சு அவங்களே சாப்பிட்டா கூட வாமிட் எடுத்துடுறாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அது இன்னொரு டிசார்டர் அப்படின்னு சொல்றாங்க.
எஸ், அது புலிமியா நெர்வோசா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது என்னன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் பயங்கர எக்ஸ்ட்ரீமாக வந்து சாப்பிடுவாங்க.
ஓகே.
ஒரு பிஞ்ச் ஈட்டராக வந்துருப்பாங்க. பயங்கரமாக வந்து அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி வரும். ஐயோ இந்த சமுதாயம் என்னை பற்றி என்ன நினைக்குமோ, நான் வந்து வேற ஏதாவது பண்ணலைன்னா என்ன பண்ணுறது?
ஓ ஓ.
திடீர்னு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜிம்முக்குலாம் போவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக ஜிம்முக்கு போவாங்க. அங்கே அவங்க பயங்கரமாக டயர்டாகிற வரைக்கும் பண்ணுவாங்க. ஒரு 1 or 2 days பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அவங்களால வந்து அந்த கன்சிஸ்டன்சி வர முடியாது.
ஆஹா.
அதை விட ஜிம்முக்கு போனால் ஒரு மாசத்துல வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம்னா நம்ம என்ன செய்யணும்னா உடனே உடனே எனக்கு ஒரு ரேப்பிடான ஒரு சொல்யூஷன் வேணும். அதுக்கு என்ன சொல்யூஷன்னா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அதை வாந்தி எடுக்கிறது, வாமிட் பண்ணுறது.
ம் ம்.
இல்லைன்னா பயங்கரமாக எக்ஸசிவாக அந்த டைஜஸ்ட் ஆகிற மாத்திரைகளாக இருக்கு பாருங்க, அதை வந்து பயங்கரமாக எடுத்து போட்டுக்கிறது. இல்லை ரொம்ப எக்ஸசிவாக வந்து அந்த டைஜஸ்ட் ஓரியன்டாக அந்த சோடா குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப எக்ஸசிவாக செய்கிறது. கிட்டத்தட்ட ஒரே ஒரு சாப்பாடு ஒரு பெரிய அளவில் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட 2 லிட்டர் சோடா வரைக்கும் அவங்க குடிப்பாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து செய்ய முடியும், செரிமானம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக.
சீக்கிரம் செரிமானம் ஆகணும், அந்த சாப்பாடு நமக்கு சேரக்கூடாதுன்றதுக்காகவா?
எஸ், ரெண்டு விதமான விஷயங்களுமே இருக்கும். ஒன்று அதிகமாக சாப்பிடணுங்கிற ஆசையும், இன்னொன்று இந்த சொசைட்டி வந்து என்ன தப்பாக நினச்சிடக்கூடாதுங்கிற ஒரு பெரிய கம்பல்ஷனும் இதுக்குள்ளே இருக்கிறது தான் இந்த டிசார்டர் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம சொல்கிறோம்.
இப்போ இந்த கேரளா பொண்ணு பார்த்தோம்னா அது வெறும் சுடுதண்ணியெல்லாம் வெறும் சுடுதண்ணியவே குடிச்சிட்டு இருந்திருக்கு ஒரு 6 மாசமா. அவங்க கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி திரும்ப கூட்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து சைக்காலஜிஸ்ட்டை கூட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஃபுட்டு கொடுத்தாலுமே அதை மறைச்சு வச்சுட்டு அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த டிசார்டருங்கிறது, இந்த அனரசியா டிசார்டர் அப்படிங்கிறது தனியாக வராது. இதுக்கு கம்பைண்ட் ஆகி இதோட மதர் டிசார்டர் ஒன்று இருக்கும். Which means இவங்க ஒரு வேளை பைப்போலராக இருந்திருக்கலாம்.
Okay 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 okay.
Bipolar அப்படின்னா தன்னுடைய எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்.
ம் ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு பிடிஎஸ்டி இருந்திருக்கலாம், போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்கிற அவங்க சைல்டுஹுட்ல பலவிதமான இந்த விஷயங்களால, அந்த புல்லிங்னால, மற்றவங்க எல்லாரும் தன்னுடைய உடம்பை வந்து கிண்டல் பண்ணுற இந்த மாதிரியான விஷயங்களால பலவிதமான ட்ராமாவாக ஒரு வேளை அவங்க அனுபவிச்சிருக்கலாம். முழுக்க முழுக்க இது வந்து சொசைட்டி தன்னை அசெப்ட் பண்ணணுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஒரு எஃபோர்ட்டை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே டிசார்டர் ஓரியன்டாக இருக்கிறனால தான் இவங்க கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் சாப்பிடாம இருக்கிறது.
ஓகே.
முக்கியமாக சுடுதண்ணி. சுடுதண்ணி அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து இந்த கொழுப்பெல்லாம் வந்து குறையும், இந்த ஒரு பிலீஃப் சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்குது.
ஆஹா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணிக்கிறது.
ஓகே. இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க, சின்ன வயசுல வந்து தொடர்ச்சியா அந்த உருவ கேலிலாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதுவே வந்து சைக்காலஜிக்கலா அந்த போஸ்ட் ட்ராமாட்டிக் டிசார்டர் அந்த மாதிரிலாம் கூட அது காஸ் பண்ணுமா?
எஸ், பொதுவாக உருவக்கேலி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஃபார் அன் எக்ஸாம்பிள் எல்லாத்துக்குமே ஸ்கூல் டயத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பட்டப்பேர் வைப்பாங்க.
ம் ம்.
அப்படின்னா எல்லாரும் வந்து அவங்கள வந்து கிண்டல் பண்ணுவாங்க. அந்த உருவத்தை வச்சோ குண்டே குண்டேன்னு சொல்லுவாங்க. சில பேர் அவங்களோட பேச்சுவார்த்தை அந்த ஸ்லாங்கை வச்சு ஏதாவது ஒரு விஷயங்களை வச்சு எல்லா விதமான விஷயங்கள் இருக்கும்.
முடியில இருந்து ஸ்கின் டோன் வச்சு எல்லாமே கூப்பிடுவாங்க.
எஸ், எல்லா விதமான விஷயத்தை வச்சு பண்றாங்க பாருங்க.
ஓகே.
இந்த ஒரு விஷயத்த அப்படியே டாலரேட் பண்ற அளவுக்கான மென்டல் கெப்பாசிட்டி, மென்டல் ஸ்ட்ரென்த்துங்கிறது அந்த குழந்தைக்கு ஆக்சுவலி அந்த ஏஜ்ல இருக்கணும். முக்கியமாக அந்த டீனேஜ்ல இருக்கணும்.
ம் ம் ம்.
அந்த டீனேஜ்ல இருக்கணும்னா அவங்களோட பேரண்டிங் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்திருக்கணும். அந்த பேரண்டிங் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டாலரன்ஸ் அவங்களுக்கு வரும். அவங்க அந்த கிரிட்டிசிசத்தை ஏற்றுப்பாங்க, அவங்களும் ஆப்போசிட் அவங்க கிரிட்டிசம் பண்ணுவாங்க. அப்படியே அது ஒரு ஏஜ்ல வந்து முடிஞ்சு போயிடும். பட் ஒருவேளை பேரண்டிங் நல்லா இல்லை, பேரண்டிங்லேயே வந்து யாராவது ஒருத்தவங்க அதில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க மென்டல் டிசார்டராக இருக்கிறாங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் இவங்களை டார்கெட் பண்ணுறது, இவங்களை போட்டு முழுக்க முழுக்க வந்து டாமினேட் பண்ணுறது, கிரிட்டிசிசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு டாலரேட்டே பண்ண முடியாத கிரிட்டிசிசத்தை அந்த பேரண்டிங் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, அந்த மாதிரி பேரண்டிங் பண்ணாங்கன்னா அது மூலமா இது வீட்லையும் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிசிசம் அனுபவிக்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூல்லையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் அதை அனுபவிக்கும் போது அந்த ஒரு விஷயத்த அவங்களால வந்து தாங்க முடியாது. ஸோ அதுதான் வந்து ஒரு டிசார்டராக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஜெனட்டிக்கலாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இப்போ நீங்க சொல்லும் பொழுது எனக்கு தோணுது என்னன்னா, ஸ்கூல் டேஸ்ல சிலர் வந்து இந்த முடிய வச்சு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அவங்க நடைய வச்சு கிண்டல், நிறைய இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா வளர்ந்த பிறகு அது அவங்களுக்கு மாறிடுமா எப்படி? விளையாட்டா கூப்பிடுறது தான்.
எஸ்
ஆனா வளர்ந்த பிறகு அது இன்ஃபீரியாரிட்டியா மாறுமா?
எஸ், நார்மலாக இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் ஒரு நார்மல் சைல்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மாறும். சில பேர்த்துக்கு அது அப்படியே ஆல்ரெடி கம்பைண்ட் ஆயிருக்கு, வேற ஏதாவது ஒரு விஷயத்தோட கம்பைண்ட் ஆயிருக்கு.
ஓ!
ஆல்ரெடி அவங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி இருக்கு, வேற ஏதாவது ஒரு விஷயங்களை இன்ஃபீரியாரிட்டி இருக்கலாம்.
Okay, okay, ஓகே.
அந்த இன்ஃபீரியாரிட்டி ஏற்றுக்கிற மாதிரி, அந்த இன்ஃபீரியாரிட்டி தூண்டுற மாதிரி இந்த கிரிட்டிசிசம்ங்கிற இருக்கும்போது, ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு சிங்கிள் மதராக ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த சிங்கிள் மதரை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அந்த ஏதோ ஒரு படத்துல கூட வந்து காட்டினாங்க, அவங்க அப்பா வந்து ஆர்மிக்கு போறேன் ஆர்மிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க.
ம்.
ஆக்சுவலி அவர் ஆர்மியில இல்லை, இவர் பிரிஞ்சு போயிருப்பாங்க, டிவோர்ஸ் ஆயிருக்கும். அந்த மாதிரியான ஒரு படத்துல கூட ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ அந்த பையனுக்கு வந்து என்ன தெரிய வருது அப்படின்னு சொன்னா, அவன் வந்து ஆர்மியில இல்லை, அவர் பிரிஞ்சு போயிட்டாரு, அவர் யாருமே இல்லை அந்த மாதிரி.
ஓகே, ஓகே.
இப்போ இந்த விஷயங்கிறது அந்த பையனுக்கு ஆல்ரெடி இன்ஃபீரியாரிட்டியே இருக்கு, நம்ம கூட இல்லைங்கிற இன்ஃபீரியாரிட்டி இருக்கு.
நம்ம அப்பா நம்ம கூட இல்ல அப்படிங்கிற இன்ஃபீரியாரிட்டி இருக்கு.
எஸ், இதோட சேர்த்து இவர் இந்த பையன் வந்து இந்த பையனுக்கு வந்து கண்ணு சரியா தெரியலன்னு சொல்லிட்டு கண்ணாடி போறான்னு வச்சுக்கோங்க. இவனை கண்ணாடி போறவன் கண்ணாடி போறான்னு கிண்டல் பண்ணும்போது அதோட இந்த விஷயங்களும் சேர்ந்துக்குது.
2ம் சேர்ந்துக்கும்.
ரெண்டு சேர்ந்துக்கும் போது இது மாற்ற முடியாத ஒரு பிரச்சனையா வந்து அது மாறிடுது. அது ஒரு ட்ராமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக அவங்களுக்கு கொடுக்குது.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. ஏன்னா என்னோட skin tone dark skin tone. எனக்கு வந்து இப்ப எங்க ஊர்ல வந்து ஊர்ல இருக்கையில இன்னும் ரொம்ப இந்த வெயிலெல்லாம் திரிஞ்சு அது பல்லு மட்டும் தான் வெள்ளையா இருக்கும்.
<laughs>
அவ்ளோ கருப்பா இருப்பேன். இப்போ நான் இங்க சென்னை வரும்பொழுது, எனக்கு காலேஜ் சேரும் பொழுது எனக்கு எங்க சித்தி ஒருத்தவங்க ரெஃபர் பண்றாங்க. ஒரு ஃபேஸ் வாஷு, ஒரு நைட் க்ரீமு, ஒரு ஃபேஸ் க்ரீமு, அது இல்லாம சோப்பு, வேற சோப்பு, இதெல்லாம் வாங்கி எனக்கு குடுக்குறாங்க.
ம்,
இதெல்லாம் நீங்க வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. நானும் அதை மாங்கு மாங்குன்னு 6 மாசம் யூஸ் பண்ணிட்டு எனக்கு ஸ்கின் வந்து டெய்லி ஃபேஸ் வாஷ்லாம் போடவும் உரியுது.
புரியுது.
அப்பந்தான் நான் போதும்னு நான் பயந்து ஸ்டாப் பண்ணேன்.
ம்,
அப்புறம் அந்த கான்ஃபிடென்ஸ், இது நார்மல் டோனே போதும் நமக்குன்னு எனக்கு வர்றதுக்கே நெருக்கி ஒரு 7-8 வருஷம் கிட்ட அது எடுக்குது.
எஸ்
இது சாதாரண நான் சொல்றது ஒரு ஸ்கின் இஷ்யூ.
எஸ்,
ஆனா இந்த உருவத்துல ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா, இப்ப கண்ணு சில பேருக்கு ஸ்குவிண்ட் இருக்கும், சில பேர் ஸ்டாமரிங் இருக்கும்.
கரெக்ட்.
இப்போ அவங்கெல்லாம் இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண முடியும்?
ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி இதில் என்ன விஷயம் அப்படின்னா, ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இருக்குன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் இதுலேருந்து வெளில வரதுக்கு ஒரு 7 இயர்ஸ் உங்களுக்கு எடுத்துருக்கு பாருங்க.
ஆமா.
இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பிரச்சனைலேருந்து வெளில வரதுக்கு 2 to 3 இயர்ஸ்ங்கிறது எடுக்கும்.
ஓகே.
நார்மலாக எல்லாத்துக்குமே எடுக்கும். ஈவன் அவங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கண்ணு ஸ்டாமரிங்காக இருக்கிறது இந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கும் 2 to 3 இயர்ஸ்ங்கிறது எடுக்கும். பட் the Matter is, இப்போ அந்த கண்ணு வந்து அந்த ஸ்கின் டைப் அந்த மாதிரி வந்து ஒரு மாறு கண்ணு அந்த மாதிரி இருக்கு பாருங்களேன்.
ah ah.
இந்த மாதிரி இருக்கிறனால ஒருவேளை அவங்க வந்து நார்மல் பர்சனுக்கு கிடைக்கிற அந்த ஒரு அக்செப்டன்ஸுங்கிறது அவங்களுக்கு கிடைக்காம இருந்ததுன்னா, ஒரு பெரிய ரிஜெக்ஷன், இதனாலேயே அந்த பையனுக்கு நிறைய ரிஜெக்ஷன் கிடைக்குதுன்னு சொன்னால் அது ஒரு பெரிய இன்ஃபீரியாரிட்டியாக கிரியேட் பண்ணுது.
ம் ம். ரிஜெக்ட் ஆயிருந்தாங்க. ஆ. ஓகே.
இப்போ எல்லாத்துக்கும் வந்து அந்தந்த நேரங்களில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு பெஸ்டி இருப்பாங்க, ஒரு பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருப்பாங்க, அப்படின்னு அமையுது. பட் இவங்களுக்கு இந்த மாறுகண் இருக்கிறனாலேயே மட்டும் அவங்களுக்கு அமைய மாட்டேங்குது.
ம் ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இன்ஃபீரியாரிட்டி கிரியேட் பண்ணும்.
இன்ஃபீரியாரிட்டியை டெவலப் பண்ணும்.
அப்படி கிரியேட் பண்ணும்போது இது நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
Which means எனக்கு இந்த சொசைட்டி வந்து ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு என்னைய, ஸோ இந்த சொசைட்டியை நானே ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு எக்ஸ்ட்ரீமாக வந்து இவங்க இந்த சொசைட்டில இருந்து இந்த சொசைட்டி மேலே ஒரு அவர்ஷன் வர மாதிரி இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
இல்லை அந்த சொசைட்டியை டாமினேட் பண்ணுறதுக்காக வேற ஏதாவது செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயங்களை போய் முடியலாம். இந்த மாதிரி பல விதமான காம்ப்ளெக்ஸ்ங்கிறது வருது.
இந்த சொசைட்டல் அவர்ஷன் நீங்க அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்க முடியுமா?
ஸ்ட்ரெயிட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது ஒரு சோசியல் ஆன்சைட்டி மூலமாக வரக்கூடியது. இந்த சொசைட்டி வந்து இது பண்ணுறது அப்படிங்கிறது இந்த சொசைட்டியில் அந்தந்த அவங்க ஏஜ் அந்தந்த ஏஜில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று செய்வாங்க பாருங்க, அந்த விஷயங்களை அவங்க செய்யாமல் அவாய்ட் பண்ணுறது. அதாவது ஒரு டீனேஜ் வரும்போது ஒரு பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ வச்சுக்காம அவாய்ட் பண்ணுறது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் வேலைக்கு போகிறாங்கன்னா இவங்க வேலைக்கு போகாமல் அவாய்ட் பண்ணுறது. ஒரு முக்கியமான கோர்ஸ் இவங்களுக்கு டேலண்டே இருந்தாலும் பிடிச்சிருந்தாலும் அதை செய்யாமல் அவாய்ட் பண்ணுறது.
ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த சொசைட்டி மேலே அவங்களுக்கு எப்பயுமே ஒரு மிரட்சியும் ஒரு வெறுப்பும் இருக்கும்.
ஒரு வெறுப்பு இருக்கும். ஓகே.
ஏன்னா என்ன செஞ்சாலும் இவங்க என்னை ரிஜெக்ட் பண்ண போகிறாங்க, நான் அப்புறம் எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்பு இருக்கும்.
ம்ஹ்ம்.
அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கடத்துல போகும்போது இந்த சொசைட்டியில் யாராவது ஒருத்தவங்க டாமினேட் பண்ணாதான் நான் வாழ முடியும் அப்படின்னு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது வழிவகுக்குது. இந்த ரிஜெக்ஷன்ல இருந்து தான் இது எல்லா விதமான பிரச்சனைகளும் வருது.
Okay, okay. So நீ என்னுடைய ஏதோ ஒரு குறைபாடுன்னு ஏதோ சின்ன குறைபாடு இருக்கு. அத வச்சு நீங்க வந்து என்ன வந்து மட்டம் தட்டி பண்றீங்க. ஆனா நான் வந்து ரொம்ப சுப்பீரியரான ஒரு இடத்துக்கு வந்துட்டு உங்க எல்லாரையும் தூக்கி போட்டுருவேன். அப்படி ஒரு மென்டாலிட்டி வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்றீங்களா?
எஸ், நான் திருப்பி அடிப்பேங்கிற ஒரு ரிவெஞ்ச் எடுப்பேங்கிற ஒரு மென்டாலிட்டிங்கிறது வருது.
ஆஹாஹா.
ஒரு மாற்றுத்திறனாளியாக நான் இருக்கிறேன், அதை சொசைட்டி ஆக்சுவலி இந்த சொசைட்டியில் யாரும் மாற்றுத்திறனாளிங்கிறதுக்காக எந்த ஒரு ரிஜெக்ஷனும் கொடுக்கப்படுறது கிடையாது. அது வந்து ஏதோ ஒரு லிமிட்டடான ஒரு இடங்கள்ல மட்டும்தான் நடக்குது. ஆக்சுவலி லிமிட்டடான இருக்க இடங்கள்லனா யாராவது ஒருத்தவங்க டாமினேட் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, அந்த டாமினேட் பண்ணக்கூடிய சர்க்கிளில் போய் இவங்க போய் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ சில சில இடங்கள்ல நடக்குது. இப்போ நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி, இப்போ என் கூட வந்து உங்க கூடயும் சரி நிறைய மாற்றுத்திறனாளியை படிச்சிருப்பாங்க. அவங்ககிட்ட நமக்கு ஒன்றும் அவர்ஷன்லாம் ஒன்றும் இருக்க போகிறது இல்லை, ஒரு அக்செப்டன்ஸுங்கிறது வரப்போகுது.
அது இல்ல.
ஏன்னா மனித இயல்பே என்னன்னா எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய மனசு எப்படிப்பட்டதுங்கிறது பார்க்கறது தான்.
ம், ம், ம்.
இதுதான் மனித இயல்பு. ஆனால் மனிதனோட இயல்புக்கே சம்மந்தம் இல்லாத சில ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க, இதை வச்சு கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, இதை வச்சு ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இந்த கூட்டத்தில் போய் இவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுதான் அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் பிரச்சனை வரும்.
ம்ஹ்ம்.
பொதுவாகவே மாற்றுத்திறனாளி எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா அப்படி கிடையாது.
இப்போ அந்த யூடியூப், அது யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லா இதுலயுமே இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்றது வந்து ரொம்ப 10 ரீல்ஸ்ல ஒரு ரீல்ஸ் இருக்குன்ற கணக்கு தான்.
சொன்னேன்,
நிறைய ஜிம் இருக்கு, நிறைய விமனுக்கு தனியா இது பண்றாங்க, மென்னுக்கு தனியா இது பண்றாங்க. இப்போ இந்த பிசிக்கலா நம்ம ஃபிட்டா இருக்கணும் அப்படிங்கிறது அது நம்மளோட கல்ச்சர்லேயே நீ நார்மலா சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்றது வேற. இந்த எஃபர்ட் போட்டு அதுக்குன்னு ஜிம்மு போங்க, அதுக்குன்னு இங்க இப்படி எக்ஸசைஸ் பண்ணுங்க, இந்த டயட் ஃபாலோ பண்ணுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு யாரோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நமக்கு கொடுத்துட்டே இருக்காங்கல்ல, அது எந்த அளவுக்கு சேஃபா இருக்கு இப்போதைக்கு யூடியூப்ல?
இது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியோட
ஏன்னா இந்த பொண்ணோட உயிரே யூடியூப், அது யூடியூப் பார்த்து டயட் ஃபாலோ பண்ணியிருக்கு. அது போய் வேற யார்ட்டையும் போய் ரெக்கமெண்டேஷன் கூட வாங்கல அந்த பாப்பா.
எஸ்
அது பாட்டுக்கு யூடியூப் பார்த்துட்டு ஹாட் வாட்டரை குடிச்சிருக்கு, நோ மோர் குழந்தையே இல்லை, இப்போ அந்த குழந்தையே இப்போ இல்லைங்கிறது இருக்குல்ல.
எக்ஸாக்ட்லி. இது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கு பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு 30 வயசுக்கு மேலே வந்து ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் அதை வந்து நமக்கு தக்க வைக்கணும், என்னுடைய சோசியல் ஸ்டேட்டஸை நான் தக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷன் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிக்குது.
ம் ம்.
ஒவ்வொரு காலத்தில் இப்போ இதுக்கு முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்கன்னா நிறைய நகை போட்டுருக்கணும். நகை போட்டால் தான் அவங்க அந்த சோசியல் ஸ்டேட்டஸை தக்க வைக்க முடியும். பையனா நிறைய சம்பாதிக்கணும். கை நிறைய சம்பாதிச்சா மட்டும்தான் அந்த 30 வயசுக்கு மேலே சோசியல் ஸ்டேட்டஸை தக்க வைக்க முடியும்.
ஆமா ஆமா. ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த டயட்டை ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயமே சோசியல் ஸ்டேட்டஸாக சேர்ந்துருக்கு.
சரியா.
அதுதான் இங்கே இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
நான் வந்து ஒரு பையன் அப்படின்னா ஒரு 65 kg, பொண்ணு அப்படின்னா ஒரு 40 kg 45 kg இப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சோசியல் ஸ்டேட்டஸ் ரெகக்னைசேஷன் கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாயைக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோங்கிறதான் உண்மை.
ம்ஹும்.
ஸோ அதை அகைன் அண்ட் அகைன் இப்போ இந்த இன்ஃப்ளூயன்சர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃப்ளூயன்சருக்கு ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா போதும், அதை வச்சு ஒரு பெரிய விஷயங்கள் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட் டயட் ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி. அது ஒரு முக்கியமான சோசியல் ஸ்டேட்டஸாக இன்னைக்கு பார்க்கப்படுது. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. ஏன்னா எல்லாத்தாலையுமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடம்பு வாகணும்னு இருக்கு. எல்லாத்தாலையும் வந்து ஒரே மாதிரியான ஒரு ஸ்கேலில் வந்து இருக்க முடியாது. அது வந்து இயல்பான ஒரு விஷயம்.
ம்ஹும்.
ஃபார் எக்ஸாம்பிள் சைனாக்காரங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்களால குண்டாக முடியாது. அது அவங்களோட இயல்பு. அதுக்காக இப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்றது இல்லை. ஸோ பட் இந்த சோசியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு நம்ம எடுத்து போகுதுங்கிறதா இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க டயட் அப்படின்றது, இந்த டயட் ஃபாலோ பண்றேன், இந்த ஜிம்மு போறேன்றது ஒரு சோசியல் ஸ்டேட்டஸா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எஸ்,
இப்போ இதெல்லாம் கௌரவம், இப்படி இருந்தாதான் கௌரவம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம எப்படி தள்ளப்படுறோம்?
இதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ஓகே.
இயல்பாகவே வந்து நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் நீங்கள் கொஞ்சம் குண்டா இருக்கீங்க அப்படின்னாலே எல்லாரும் உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நீங்கள் ஒரு ஒல்லியாக ஃபிட்டாக இருக்கீங்கன்னா எல்லாரும் உங்களை அப்படியே ரொம்ப அப்படியே அப்படியே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது.
ம் ம்.
சோசியல் மீடியாங்கிறத விட சொசைட்டியே வந்து இப்போ அந்த கட்டத்துக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிருக்கு. இது சொசைட்டியாக வந்து மாற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களை அசெப்ட் பண்ணுறதுக்கான அந்த மெச்சூரிட்டிங்கிறது அந்த சொசைட்டிக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சரியான விஷயம். நீங்கள் டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஜிம்மு போயிட்டீங்க, நீங்கள் ஃபிட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஜிம்மு போய் ஃபிட்டாக இருக்கவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதே, அப்போ அவங்க ஃபிட்டாக இருக்காங்கிற அர்த்தம் இல்லை தானே, இல்லையா?
அர்த்தம் கிடையாது.
அப்போ அந்த அளவுக்கான ஒரு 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 சயின்ஸ் ஓரியன்டாக நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு நேரமாக இது வந்து இருக்குது.
ம்ஹும்.
சொசைட்டி அதுக்கு மாற்றத்தை வந்து அதை வந்து ஏற்றுக்கணும் கண்டிப்பாக,
இந்த எக்ஸ்டர்னல் அப்பியரன்சஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற கட்டத்தை நோக்கி எல்லாருமே நகர ஆரம்பிச்சிட்டோமா எப்படி?
தாராளமாக. அது வருஷம் வருஷங்களா ஈவன் ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனாக அந்த விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே.
ஒரு மிகப்பெரிய ஒரு அரசன் அப்படின்னு நீங்க சொன்ன உடனே அடுத்த வார்த்தை நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா அவனுடைய உடம்பு வாகுங்கிறது இப்படிப்பட்டதா இருந்தது.
ம் ம் ம்.
ஒரு மிகப்பெரிய அரசன் அப்படின்னு உடனே அவனுடைய திறமை என்ன? இப்ப நெப்போலியன் இருந்தான்னா அவனுக்கு உடம்பு வாகலாம் கிடையவே கிடையாது. அவன் வந்து ரொம்ப குள்ளமா இருப்பான் பாக்குறதுக்கு. ஆனா அவன் வந்து அவனுடைய திறமை என்ன அதெல்லாம் பார்க்காம ஒரு மிகப்பெரிய அரசன் உடனே ஒரு படத்துல வந்து காட்டுறது ஒரு விஷயங்கள் என்ன, அவனுக்கு உடம்பு வாகு இப்படி இருந்தது.
ஓகே. சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்க.
ஃபினான்ஷியலி ஃபினான்ஷியலி இப்படி இருந்தான். ஆக்சுவலி வந்து ஒரு அரசனை பொறுத்த வரைக்கும் உடம்பு வாகு இருக்கணுங்கிற எந்த விதமான அவசியமும் கிடையாது. அவன் இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆளா இருந்தா போதும், ஒரு சமயோஜித புத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா போதும். ஈவன் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் அப்படிதான் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு புராணங்கள் அப்படிங்கிறது கட்டவிழ்த்து விடப்படுது. இதான் இது ஒரு பெரிய பிரச்சனை. இது ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனா இப்போ வரைக்கும் அது நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்கு. அதான் ஒரு ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு விஷயமும் கூட.
இல்ல, நீங்க நம்ம ரோல் மாடலாவே சிலர் சொல்லுவாங்கல்ல, ராஜா மாதிரி வாழணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டேர்ம் இப்ப எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது நீங்க சொல்லும் பொழுது.
எஸ்
அரசன்னு சொல்லும் பொழுதே அவன் வந்து வீரம் மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா அதை தாண்டி அவனுடைய உடல்வாகு, அவன்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தது, இப்படி இருந்தாங்கிறது தான் எஸ்டாப்ளிஷ்டாவே நமக்கு சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கு.
எஸ் எஸ்
அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா அதுவாதான் மாறுறோம் இப்போ கூட.
எஸ். ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, இது ரொம்ப ஈஸியான விஷயமும் கூட. ஈவன் இப்போ நீங்கள் உடம்பு வாக வந்து கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நீங்கள் 3 மாதம் ஜிம்முக்கு போனீங்கன்னா கொண்டு வந்துட முடியும். ஆனால் சமயோஜித புத்தியா திறமையா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், வீரமா இருக்கிறதுங்கிறது வேற, ஃபிட்டா இருக்கிறதுங்கிறது வேற. வீரமா இருக்கிறதுங்கிறத பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு சொன்னா, அது எல்லா விதமான சுச்சுவேஷனும் எப்படி சமாளிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கக்கூடியது தான். ஃபிட்டா இருக்கவங்க என்ன, நீங்க கரெக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்க ஃபிட்டா இருக்கலாம். வீரத்துக்கும் ஃபிட்டுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வீரமா இருக்கணுமோ திறமையா இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை நம்மள இன்னரா நம்ம வந்து ஸ்ட்ரென்த் பண்ணிக்கிட்டா மட்டும்தான், எமோஷனலி நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும், இதெல்லாம் பில்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
ஓகே.
இந்த சொசைட்டி இந்த ஃப்ரண்ட் பேஸ்ல இப்படிலாம் காட்டுது பாருங்களேன். ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு இந்த சொசைட்டி யாரை தூக்கி வச்சு கொண்டாடுதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபினான்ஷியலி ஒரு வெல் டுடுவா இருக்கக்கூடிய ஆளுங்க பாருங்க, அவங்க வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஆளா இருக்க மாட்டாங்க, திறமையான ஆளா இருப்பாங்க.
ம், ம், ம்.
அவங்கள தான் தூக்கி வச்சுக்குது.
நிச்சயமா.
ஸோ ஃப்ரண்ட் ஸ்பேஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் முன்னாடி சொசைட்டி வந்து ஒரு பிம்பத்தை அப்படி காமிக்கிறதே தவிர, மற்றபடி உண்மையிலேயே இந்த சொசைட்டி தூக்கி வச்சு ஆடக்கூடிய ஆட்கள் எல்லாருமே திறமைக்கு மதிப்பு கொடுக்குற ஆளாகவும், டயத்தை சரியாக யூஸ் பண்ணக்கூடிய ஆளாகவும், எமோஷனலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஆளாகவும் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஆஹா.
அவங்க தான் எல்லா ரிசோர்ஸும் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக் இருக்கவங்களுக்கு தானே மில்லியனாக இருக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி இல்லை இல்லை.
கரெக்ட்.
That's how it is.
Okay. நீங்க சொன்ன விஷயம் ரொம்ப சரியான விஷயம். உள்ள நம்மளோட உள்ள என்ன இருக்கோ அதை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஜிம்மு போய் ட்ரெயின் பண்ற மாதிரி நம்மளோட inner குவாலிட்டிஸை ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Yes,
ரொம்ப நன்றி sir.
thank you ma'am, thank you.